அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம வந்து +2 தொகுதி 2ல் வந்து யூனிட் 12ல் வந்து carboxylic acids and carbonyl compounds அப்படிங்கிற லெசனில் வந்து எஸ்டர்களை பற்றி பார்க்க போகிறோம். எஸ்டர்களுடைய preparation, then physical property, then chemical properties. Okay, எஸ்டருடைய preparation எடுத்துக்கிட்டால் வச்சுக்கோங்க. எஸ்டர் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க எஸ்டர் தயாரித்தலில். அப்புறம் என்னது, அமில அந்த அதனுடைய பெறுதிகள், கார்பாக்சிலிக் அமிலத்துடைய பெறுதிகள் அமில குளோரைடு மற்றும் அசிட்டிக் அன்ஹைட்ரைடு. அமில நீரிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆல்கஹால் ரியாக்ட் பண்ணி எஸ்டர் கிடைக்குது. சரியா? ஸோ இந்த ரியாக்ஷன் நம்ம இந்த இதை மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து ப்ரிப்பரேஷன் ஆஃப் Esters ஃபர்ஸ்ட் என்னது, ப்ரிப்பரேஷன் ஆஃப் Esters. ஓகே, எஸ்டர்ஸை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன். ஃபர்ஸ்ட் என்னது, எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன், எஸ்டராக்குதல் வினை. எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன் சொல்லுவோம், எஸ்டராக்குதல் வினை. சரியா? எஸ்டராக்குதல் வினை இது நம்ம ஏற்கனவே தெரியும். எஸ்டராக்குதல் வினை. இந்த எஸ்டராக்குதல் வினையில வந்து இப்போ ஒரு ஆசிட்டையும் நம்ம ஒரு ஆல்கஹாலையும் ரியாக்ட் பண்ண போறோம். அப்படிதானே? கனிம அமிலத்தின் முன்னிலை நமக்கு தெரியும். இது எத்தில் ஆல்கஹால். எத்தில் ஆல்கஹாலையும் கனிம அமிலத்தின் முன்னிலை ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும். என்ன கிடைக்குது? வாட்டர் மாலிக்யூல் வெளியே போயிடும். அப்போ என்ன கிடைக்கும்? எஸ்டர் கிடைக்கும். சரியா? CH3 COO CH3 COO அப்புறம் என்னது C2H5. சரியா? C2H5 கிடைக்கும். சரியா? இது பேர் என்னது அப்படின்னு பார்த்தா எத்தில் அசிட்டேட் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? Ethyl acetate. So அப்போ எஸ்டர் தயார் பண்ணியாச்சு. நம்ம என்ன பண்ணிட்டோம்? எஸ்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து ஆசிட் குளோரைடு எடுத்துக்கோங்க. ஆசிட் குளோரைடில் அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம்? ஒரு ஆல்கஹாலோட ரியாக்ட் பண்ண போகிறோம். சரியா? நமக்கு என்ன கிடைக்கும்? எஸ்டர் தான் கிடைக்கும். அதுவும் நமக்கு என்ன கிடைக்கும்? எஸ்டர், we get ester. என்ன கிடைக்கும்? CH3 COO C2H5 ethyl acetate கிடைக்கும். அதே மாதிரி அமில நீர்லி எடுங்க. அமில நீர்லி. சரியா? CH3 CO அப்படின்னு ஓ CO தென் என்னது CH3. சரியா? அமில நீர்லையும் நம்ம என்ன செய்யலாம்? இந்த மாதிரி ஒரு ஆல்கஹாலோட ரியாக்ட் பண்ணுவோம். அமில நீரில் C2H5OH நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஆல்கஹாலோட ரியாக்ட் பண்ணும்போது we get ester. Okay, இதை எடுத்து எழுதுங்க அப்படியே. CH3 தென் COO அப்புறம் என்னது C2H5. சரியா? C2H5 இது எழுதுங்க. CH3 COOH. Okay, plus acetic acid CH3 COH. So அப்போ இந்த மாதிரி நம்ம எழுதி பார்த்துக்கணும். சரிங்களா? அது வந்து எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷனா என்ன? ஒரு ஆசிட்டையும் ஒரு ஆல்கஹாலையும் கனிம அமிலத்தின் மேலே ரியாக்ட் பண்ணும்போது எத்தில் அசிட்டேட் கிடைக்குது. அப்புறம் அதனுடைய பெறுதிகள், கார்பாக்சிலிக் அமிலத்துடைய பெறுதிகள் என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தா, அந்த அசிட்டைல் குளோரைடையும் என்னது அப்புறம் என்னது அசிட்டிக் அன்ஹைட்ரேட். சரியா? எத்தில் அசிட்டேட் கிடைக்கும். இப்போ அந்த இயற்பியல் பண்புகள் அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, எஸ்டர் வந்து நிறமற்ற கலர்லெஸ் லிக்விடா சாலிடாக தான் இருக்கும். நிறமற்ற நீர்மங்கள் மற்றும் என்ன திண்மங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்ம எஸ்டர்கள் வந்து தங்களுக்கே உரிய ஒரு என்ன பல நறுமணத்தை பெற்றுள்ளது. ஃப்ரூட்டி ஓடர் என்ன பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு சில எஸ்டர்னுடைய நறுமணத்தையும் நம்ம புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்போ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் சொன்னால் ஃபஸ்ட்டு நீருடன் வினை, ரெண்டாவது ஆளுகால், அப்புறம் என்னது அமோனியா, PCl5. உனக்கு ஒரு எக்ஸசைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, கிளேசன் கண்டென்சேஷன் ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மட்டும் வச்சு பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று is chemical ப்ராப்பர்ட்டிஸில் நீருடன் நீராட் பகுத்தல் பார்த்துருவோம். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் ஃபர்ஸ்ட் என்னது? நீராட் பகுத்தல். சரியா? Chemical properties. Chemical properties. First one hydrolysis. Okay, நீராட் பகுத்தல், நீராட் பகுத்தல். சரியா? ஹைட்ரோலைசிஸ். அதுக்கு பேர் என்னது? ஹைட்ரோலைசிஸ் அப்படின்னு பேர். சரியா? ஹைட்ரோலைசிஸ் ரியாக்ஷன். இப்போ எழுதுவோமா? ஜஸ்ட் எழுதுங்க. CH3, இதுக்கு பேர் என்ன? எத்தில் அசிட்டேட். எத்தில் அசிட்டேட். சரியா? நீராட் பகுத்தல் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? OH H. நம்ம என்ன கிடைக்கும்? எஸ்டர் நீராட் பகுத்தல் பண்ணா ஆசிட்டும் ஒரு ஆளுகாலும் கிடைக்கும். ஆசிட்டும் ஒரு ஆளுகாலும் கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? இது நீராட் பகுத்தல். அப்புறம் வந்து ஆளுகால் ரியாக்ஷன் வித் ஆளுகால். ரெண்டா என்னது? ரியாக்ஷன் வித் ஆளுகால். இங்கே நல்லா கவனிக்கணும். ஆளுகால் இந்த ரியாக்ஷனை வந்து நம்ம டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன் சொல்கிறோம். ஒரு எஸ்டர் இன்னொரு எஸ்டராக மாற்றலாம். அதுக்கு பேர் தான் என்னது? டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன். டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஒரு எஸ்டரை வந்து, அதாவது குறைவான கார்பன் எண்ணிக்கை கொண்ட எஸ்டரை வந்து உயர் கார்பன் எண்ணிக்கை கொண்ட எஸ்டர்களாக நம்ம மாற்றுறோம். சரியா? அது வந்து டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன். சரியா? எஸ்டராக்குதல், டிரான்ஸ் எஸ்டராக்குதல் வினை, டிரான்ஸ் எஸ்டராக்குதல் வினை. இது வந்து என்ன அந்த அப்போ வந்து ஒரு எஸ்டரை இன்னொரு எஸ்டராக மாற்றலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து எத்தில் ஆளுகால் ரியாக்ட் பண்ணலாம், அது கூட எஸ்டர் கிடைக்கும். ப்ரொப்பைல் ஆளுகால் ரியாக்ட் பண்ணலாம், அது கூட எஸ்டர் கிடைக்கும். சரிங்களா? இது இந்த ரியாக்ஷன் கனிம அமிலத்தின் முன்னிலையில் தான் நடக்கும். அப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு எஸ்டர் எடுத்துக்கிறேன், CH3 COO C2H5. சரியா? நான் இதில் வந்து ப்ரொப்பைல் ஆளுகால் எடுப்போம். ப்ரொப்பைல் ஆளுகால் வாய்ப்பாடு CH3 CH2 இல்லையா CH2OH. இது பேர் இல்லையா? ப்ரொப்பைல் ஆளுகால். இதை நம்ம எப்படி எழுதலாமா? C OH, அப்புறம் வந்து C3H7 இப்படி எழுதலாமா? ப்ரொப்பைல் ஆல்கஹால். இப்போ என்னது? Propyl alcohol. ஒரு எஸ்டர் இன்னொரு எஸ்டராக மாற்ற போகிறோம். ப்ரொப்பைல் ஆல்கஹால், எத்தில் ஆல்கஹால் கூட எடுத்துக்கலாம். சரியா? நம்ம இங்கே புக்கில் வந்து ப்ரொப்பைல் ஆல்கஹாலை வச்சு கொடுத்துருக்கு. இது பேர் என்னது? Ethyl acetate. Ethyl acetate. இது எதன் மூலியம் இந்த வினை நடக்கு? கனிம அமிலத்தின் மூலியம் நடக்கு. சரியா? இப்போ பாருங்க, என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ப்ரொப்பைல் குரூப்பே உட்காந்து அவ்வளோ இன்டர்சேஞ்சில் இருக்குது. இது பேர் தான் டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன். ஒரு எஸ்டர், குறைந்த எண்ணிக்கையோட எஸ்டரை வந்து நம்ம என்ன செய்யலாம்? உயர் கார்பன் அணுக்களை கொண்ட எஸ்டராக நம்ம மாற்றலாம் இந்த வினையின் மூலமாக. அப்போ என்ன கிடைக்கும்? CH3 COO, அப்புறம் என்னது? C3H7 plus என்னது? C2H5. Okay. என்னது? ப்ரொப்பைல் அசிட்டேட். இது என்னது? Propyl acetate. Propyl acetate. இந்த மாதிரி வந்து லோயர் மெம்பர்ஸ் எஸ்டர் நான் என்ன செஞ்சுட்டேன்? ஹையர் மெம்பர்ஸ் எஸ்டராக நான் மாற்றிட்டேன். இது பேர் வந்து டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன். இது முக்கியமான ரியாக்ஷன். ஓகே, அப்போ நீரோட ரியாக்ஷன் பார்த்தாச்சு, ஆல்கஹாலோட ரியாக்ஷன் பார்த்தாச்சு. அடுத்து என்னது? அமோனியாவுடன் வினை. சரியா? Next goes to reaction with ammonia. சரிங்களா? அமைடு கிடைக்கும். அமோனியா ரியாக்ஷன் என்ன கிடைக்கும் நமக்கு? அமைடு கிடைக்கும். சரியா? அப்புறம் reaction with ammonia, reaction with ammonia. சரியா? NH3. Ammonia நான் எப்படி எழுத சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ எஸ்டர் எழுதுங்க. CH3 COO C2H5. Ammonia எப்படி எழுத சொன்னேன்? H H NH2, அப்படிதானே? அமோனியா நான் எப்படி எழுத சொன்னேன்? HNH2ன்னு எழுத சொன்னேன். சரிங்களா? அப்போ NH2 அப்போ எழுதுங்க, என்ன கிடைக்கும்? We get amide, we get amide. Okay, இப்போ CH3 CONH2, அப்புறம் என்னது? ஆளுகள் C2H5 okay. So அப்போ ரியாக்ஷன் வித் அமோனியா, அமோனியா இப்படி எழுதி நம்ம என்ன கிடைக்கணும்? அசிட்டமைடு கிடைக்கணும். நம்ம என்ன கிடைக்கணும்? அசிட்டமைடு. அது மறந்துடாது. அசிட்டமைடும் எத்தில் ஆல்கஹாலும் கிடைக்கும். அசிட்டமைடும் எத்தில் ஆல்கஹாலும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சரியா? அப்புறம் PCl5 எழுதி பார்க்கலாம். PCl5 எப்படி எழுதுங்க. Reaction with PCl5, reaction with phosphorus pentachloride, அப்படிதானே? PCl5 phosphorus pentachloride என்ன கிடைக்கும்? CH3 COO C2H5. நமக்கு PCl5 பென்டா எப்படி கிடைக்கணும்? நல்லா கவனிங்க. இங்கே ஒரு சிஎல், அப்படின்னதா? இங்கே ஒரு சிஎல், அப்புறம் நடுவில் PCl3, அப்படிதானே? இங்கே ஒரு சிஎல், இங்கே ஒரு சிஎல், நடுவில் PCl3. நம்ம என்ன கிடைக்கும்? We get CH3 COCl plus POCl3, அப்புறம் என்னது? Ethyl chloride plus alkyl halide C2H5Cl. So இந்த மாதிரி நம்ம எழுதி பார்க்கணும். ஓகே, நம்ம எழுதி பார்த்தா நமக்கு ஈஸியாக இருக்கும். கடைசி ரியாக்ஷன் ஒன்றே ஒன்று இருக்குது, கிளைசன் குறுக்கம். சரியா? என்ன இருக்கு? கிளைசன் குறுக்கம். அதை மட்டும் எழுதி பார்த்துருவோம்.
கிளைசன் காண்டன்சேஷன் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? பீட்டா கீட்டோ எஸ்டர்களை உண்டு பண்ணுது. எதை உண்டு பண்ணுது? பீட்டா. சிக்ஸ்த் ஒன் கிளைசன் குறுக்கம். கிளைசன் குறுக்கம் அதாவது கிளைசன் காண்டன்சேஷன். கிளைசன் காண்டன்சேஷன், சரியா? அதாவது வந்து Esters containing at least one alpha hydrogen atom. ஞாபகம் வச்சுக்கோங்க. Esters containing at least என்னதுயா? சரியா? அட்லீஸ்ட், சரியா? At least one alpha hydrogen atom. அப்போ எஸ்டர்ல வந்து கண்டிப்பா ஒரு ஆல்பா ஹைட்ரஜன் ஆட்டம் ஆச்சு இருக்கணும், சரியா? Undergo self condensation. Undergo self condensation, அது வந்து சுய குறுக்கத்துக்கு உட்பட்டு இந்த presence of base sodium ethoxide use பண்றோம், சரியா? இந்த பிரசன்ஸ் ஆஃப் பேஸ்.